இந்த செடியை பார்த்தீங்கன்னா தயவு செய்து விட்டுறாதீங்க, அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு.
இந்த இலையை இதே போல பக்குவத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலையில சி மற்றும் ஏ விட்டமின்கள் இருக்கு. இது உடல்ல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. இந்த ஓமவல்லி இலையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னா, சாறு போல பயன்படுத்தலாம், கஷாயம் செஞ்சு பயன்படுத்தலாம், சூரணமாக்கி சாப்பிடலாம், சமையல்ல பயன்படுத்தலாம், தோல்ல தடவலாம், ஏன் தலைக்கு கூட பயன்படுத்தலாங்க. இதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. வீட்டுல எல்லார் வீட்லயுமே தொட்டிகள்ல வச்சு வளர்க்குறாங்க. இதை கற்பூரவள்ளி அல்லது ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, வேணான்னு சொல்ற குட்டீஸ்க்கு தெரியாம இந்த இலையை வந்து இது போல செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்ல ஒண்ணுமே தெரியாது, அவங்க கண்டே பிடிக்காம ஈஸியா சாப்பிட்டுருவாங்க. டேஸ்ட் பாத்தீங்கன்னா கசப்பும் காரத்தன்மையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது நிறைய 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 மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த ஓமவல்லி இலையை எடுத்துட்டு வந்த உடனே தண்ணியில சேர்த்துருங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா முக்கி முக்கி இது போல அலசிக்கோங்க. அதில் உள்ள கல், மண், இந்த பூச்சி எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா இந்த இலையை மறுபடியும் தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நீள நீளமாக வச்சுருந்தீங்கன்னா உதறினீங்கனாலே அந்த தண்ணி எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. லேசாக இப்படி கையில் எடுத்தாலே வந்துடும். இதை இது போல் டவலில் போட்டு அல்லது வேஷ்டியில் போட்டு காய வச்சுக்கோங்க. வெயிலில் இல்லை நிழலில் நம்ம வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல காய விடுறோம். தண்ணி மட்டும் உறிஞ்சினா போதும். ஸோ திருப்பி திருப்பி போட்டு ஒரு சைடு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சைடும் வச்சுட்டு நீங்கள் இது போல் அழுத்தி கூட எடுத்துக்கலாம். வேஷ்டியை மேலே போட்டு ஒத்தி எடுத்தீங்கனாலே அந்த இலை நல்லா காஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா கூட நீங்கள் காய வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் காஞ்சாலே போதும். நல்லா ஃபேன் காற்றுல காஞ்சதுக்கப்புறமா தொட்டு பாருங்க, ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இல்லாத போது இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இதனால எங்களுக்கு பணமெல்லாம் கிடைக்காதுங்க. ஆனால் யூடியூப் வந்து இன்னும் ரெண்டு பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. வியூஸ் உங்களால இன்னும் ரெண்டு பேருக்கு அதிகமாகும். நல்லா காஞ்ச உடனே இது போல சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகட்டும். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்க போறோம். நாலு வரமிளகாய் எடுத்து காம்புகளை பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
அடுப்பை குறைவாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வர கொத்தமல்லி ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறோம். சேர்த்து வதக்குங்க. கொத்தமல்லி சேர்த்து முப்பது செகண்ட் வதக்குனா போதும். அடுத்ததாக நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நாலு டீஸ்பூன் சேர்க்குறோம். சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதே டீஸ்பூனில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்க போகிறோம்.
லோ ஃப்ளேம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி ரெட்லேயே வச்சு வறுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கலாம். நல்லா கலர் கொஞ்சம் நல்லா மாறி வரணும், கருப்பாயிடக்கூடாதானா.
இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாட்டு பூண்டு சேர்க்க போகிறோம். நல்லா மெல்லிசான பூண்டு ஒரு அஞ்சு சேர்த்துக்கிறேன். இது போல் நாட்டு பூண்டாவே சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு முப்பது செகண்ட் வதக்க போகிறோம்.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அடுப்பை குறைவாக வச்சுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சூடானா மட்டும் போதும். இப்போ ஓமம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவும் சூடானா மட்டும் போதும். உடனே இப்போ ஏற்கனவே கழுவி காய வச்சு பிச்சு போட்டு வச்சிருக்க இந்த ஓமவள்ளி இலையை சேர்க்க போறோம். அதோட சேர்த்து ஒரு பத்து கருவேப்பிலை இலையும் எடுத்து அதையும் கழுவி நிழல்ல காய வச்சு வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். முப்பது செகண்ட் மட்டும் வறுத்து விடுங்க. ஒரு பெரிய நெல்லிக்காயோட கொட்டை அளவுக்கு மட்டும் புளி எடுத்துக்கிடுவோம். அந்த புளியும் சேர்த்து இது போல வதக்கி விட்டுருங்க. சும்மா சூடானா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ண உடனே இதை வந்து வேறு பாத்திரத்துல மாத்திருங்க. அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்கிறேன். இப்போ தேவைப்பட்டா பொடி ஆட்டினதுக்கு அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ விட்டு விட்டு அரைங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா இட்லி பொடி போல நீங்க தயார் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது நல்லா மைய அரைச்சு சாப்பாட்டுல கூட கலந்து சாப்பிடலாம். பாத்தீங்களா எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்குன்னு. ஸோ இதை வந்து நீங்க நார்மலா இட்லி பொடி போல நான் சொன்ன மாதிரி சாப்பிடலாம். அல்லது நம்ம சாட் மசாலா போல யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பொரி இருக்கு இல்லையா, நம்ம பொரியோட சேர்த்து கலந்து மசாலா பொரியெல்லாம் கொடுப்போம்ல, அதுக்கு நீங்க செஞ்சுக்கலாம். அல்லது சூடான சாதத்துல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதோட சேர்த்து இந்த பொடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். வேண்டான்னு சொல்ற குழந்தைகள் கூட இது போல செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பரா சாப்பிடுவாங்க. அப்பதான் நெஞ்சு சளி வந்து கட்டாது. வாரத்துல ரெண்டு நாளாவது இதை கண்டிப்பா கொடுங்க. இது போல நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை அரைச்சு வச்சு கொடுக்கலாம். இதை நீங்க வெளியிலேயே வச்சு பயன்படுத்தலாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. வெளியில வச்சீங்கனாலும் ஒரு மாசம் அளவுக்கு கெட்டு போகாது. வேண்டான்னு எடுத்து வைக்காத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இது போல மாத்திரையில குணப்படுத்த முடியாத எல்லா வியாதிகளையும் எப்படி நம்ம வந்து வீட்டுல இருக்க பொருளை வச்சு செஞ்சு குணப்படுத்தலான்ற வீடியோஸ் நிறைய வரப்போகுது. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் பாருங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதை இன்னும் நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் அழுத்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.